முன்னெல்லாம் அதிரடி நாயகர்கள்டா டக்குன்னு நாங்கள் கிரிக்கெட் வீரர்களோட பேர்களை சொல்லுவோம் என்ன, அந்த மாதிரி.
ம் ம் ம்
அப்புறம் அண்மை காலமா தோனி அப்படி இப்படிலாம் சொல்லிட்டு இருப்போம் தானே,
ஓ, உலக நாயகன் இன்னொரு கமல்ஹாசனை சொல்லுவோம்.
கமல்ஹாசன் சொல்லுவோம், அந்த மாதிரி விஷயங்களை சொல்லுவோம். இப்ப அதிரடி நாயகன் என்று சொன்னா அது ட்ரம்பா தான் இருக்கிறார்.
ஓம் ஓம் ஓம்.
இப்ப பாருங்க, ஹமாஸுக்கு இறுதி எச்சரிக்கையை விடுத்திருக்கிறார். ஆ கடைசியா சொல்றேன்.
ம் ஆமா ஆமா ஆமா. கேட்டுக்கொள்ளுங்க, இல்லாட்டி நிறைய பின்விளைவுகளை சந்திக்க நேரிடும். அனைத்து கைதிகளையும் இப்போதே விடுவிக்காவிட்டால் மோசமான விளைவுகளை நீங்க சந்திக்க நேரிடும் என்று சொல்லியிருக்கார் இல்லையா நவா?
ஆமாம், இப்படியாக கடும் அதிரடியான பல முடிவுகளை அறிவிக்கிறார். இப்ப அந்த பணைய கைதிகள், இது வந்து ஒரு ஆத்மார்த்தமான விஷயம், இது வந்து உணர்வுபூர்வமான ஒரு விடயம், நிலம் சம்பந்தமான உரிமை சம்பந்தமான போராட்டங்களாக தான் தொடர்ந்துட்டு இருக்கு.
ம்
இதுல ட்ரம்ப் என்ற நபர் திடீரென்று அரசியல் களத்தில் திரும்ப மேலோங்கி வந்ததால அந்த ஒவ்வொரு நடவடிக்கைகளும் வேற மாதிரி போக ஆரம்பிச்சிட்டது. என்ன சொல்றீங்க?
ம் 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 ஆமா ஆமா ஆமா.
ஆரம்பத்துல யாரும் எதிர்பார்க்கல இவர் திரும்ப வருவார் என்று. ஆனா வந்தார், இரண்டாவது தடவையாக ஜெயித்தார்.
ம்
ஜெயித்து இவர் எடுக்கிற அதிரடி தீர்மானங்கள் காரணமாக உலக அளவில் அதிகம் பேசப்படுகின்றன. நிறைய வட்டமேச மாநாடுகளை நடத்த வேண்டியிருக்கு இவரால.
அது பொருளாதார ஸ்திரத்தன்மையாக இருக்கலாம், அல்லது உலக போர்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. உங்களுக்கு தெரியும், ரஷ்யா உக்ரைன் போர், இப்படி பலதரப்பட்ட எல்லா நாடுகளையும் அப்படியே கொஞ்சம் கண்ணும் கருத்துமா தான் இருக்கிறார்.
உம்
எச்சரித்து எச்சரிப்புகள் விடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கு.
நிச்சயமா. உம் நீண்ட காலம் வாழணும் அப்படின்றது நிறைய பேருடைய ஆசை தான்.
ம்
என்ன?
ஆமா ஆமா, யாருக்கு தான் ஆசை இல்லாம இருக்கும் என்ன, நோய் நொடியின்றி நீண்ட காலம் வாழணும்.
உம்
இப்ப எல்லாம் சொல்லுவாங்க, எங்களுக்கு காசு பணம் செல்வம் எல்லாம் இல்லாட்டியும் பரவாயில்ல, மனதுக்கு மனதில் ஒரு மனசுக்கு ஒரு நிம்மதியா நிம்மதியான வாழ்க்கை போதும்.
ம்
அதே மாதிரி நோய் ஒன்றும் இல்லாம ஆரோக்கியமா இருக்கணும்
ஓ அதன் அதாவது நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்று சும்மாவா சொல்லி வைத்தார்கள்.
செல்வம் என்று சொல்லுவாங்க. என்ன, அதற்காகத்தான் நாங்கள் ஓடி ஓடி உழைக்கிறோம், உடற்பயிற்சிகளை செய்ய வேண்டும், இந்த உணவு வகைகளில் கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டும். நாங்களே காலையில இவ்வளவு விஷயங்களை சொல்லிக் கொண்டிருக்கோம் சூரியராங்கள், என்ன நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கோம்.
ம் இப்ப என்னென்றால் ஒரு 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 பாட்டியா நூற்று ஆறு வயது மூதாட்டி.
ம்
ஓகே, இப்ப இவ்வளவு காலமாக எப்படி நீங்கள் இவ்வளவு ஆரோக்கியமா இருந்தீங்கள் என்ற கேள்வி. பாருங்க, நாங்கள் பேசிட்டு இருக்கும்போது எங்களுக்கு ரொம்ப ஒரு தொண்டையெல்லாம் ஒரு மாதிரி நாங்கள் இப்படியெல்லாம் செய்ய வேண்டியிருக்கிறது. ஆனா பாட்டியம்மா மூதாட்டியம்மா அப்படி இல்லைன்னு.
ம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மார்ச் மூன்றாம் தேதி, இந்த கடந்த மூன்றாம் தேதி தான் அவர் பிறந்த நாளை கொண்டாடினாங்க. நூற்று ஆறாவது பிறந்த நாளை. இங்கிலாந்துல இருபத்தி மூன்று பிரதமர்கள் ஆட்சிக்கு அப்படியே வந்துள்ளதை கண்டிருக்கிறாங்க அவங்க.
உம் அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்து பத்தொன்பது நைன்டீன் நைன்டீன் பாருங்க எப்படி நம்பர் ரெண்டு, ஆயிரத்து தொள்ளாயிரத்து பத்தொன்பது பத்தொன்பது பத்தொன்பதுல பிறந்திருக்கார்.
டேங்கப்பா. உம்
நைன்டீன் நைன்டீன் அந்த ஆண்டுல மூன்றாம் தேதி பிறந்திருக்கிறார்.
அப்ப என்ன அவங்களோட ரகசியம் சொல்லியிருக்காங்க, இவ்வளவு காலம் உயிர் வாழ்ந்து கொண்டிருக்காங்க, என்னதான் அப்படி என்ன என்ன உணவு பழக்க வழக்கங்களை கொண்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி நாங்க தேடி படிச்சு பார்ப்போம் பார்த்த பார்த்திருந்தோம்.
ம் ம்
இனிப்பு வகைகளை விரும்பி சாப்பிடுறாங்க.
ஆ சாக்லேட்
ஆனா இப்ப சுகர் சீனி போட்டு தேநீர் குடிக்கவே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா போடுங்க, என்ன சுகர் ஆயுதும் உங்களுக்கு?
அதுதான்.
இல்ல இல்ல நான் எனக்கு அது பிடிக்காது அப்படின்னு சொல்லுவாங்க.
ம் அதிகமாக சாக்லேட் சாப்பிடுவாங்களாம், விருந்துகளுக்கெல்லாம் போவாங்களாம், மகிழ்ச்சியாக இருக்கிறது இதெல்லாம் தனக்கு பிடிக்குமாம்.
அப்படின்னு அந்த பாட்டியம்மா சொல்லியிருக்காங்க. நீ எல்லாருக்கும் உடல் அப்படி ஒத்து போகும்னு சொல்ல முடியாதானே.
ம் மற்றது புகைப்பிடிப்பதில்லையாம்.
ஓ, புகைப்பிடிப்பது இல்லையா?
அது மட்டுமல்லாமல் மது அருந்துவதில்லை.
ஆ, அதெல்லாம் முக்கியமான காரணம்.
ஓ
மற்றது என்ன, இந்த பொதுவாக அந்த இனிப்புகளை வந்து விரும்பி ருசிப்பாங்களாம் என்ற விஷயத்த சொல்லியிருக்கிறாங்க இல்லையா?
ம் அதான் அதான் கிறிஸ்துமஸ் பண்டிகை காலம், அதே மாதிரி ஈஸ்டர், இப்படி கிறிஸ்தவ நாடு தான் இங்கிலாந்து.
அதான். ஓ, ஐந்து மன்னர்களுடைய ஆட்சியை கண்டிருக்கிற மூதாட்டி என்ன சும்மா விளையாட்டா?
சும்மா அவன அப்ப இண்டையில இருந்து நீங்க நாங்க எல்லாம் இனி கூட இனிப்பு சாப்பிடுவோம்.
ஆ மற்றது பாட்டியம்மா இப்போ மூதாட்டியம்மா வயதாயிட்டு தானே, இனிப்பு சாப்பிடுவோம் சரி, ஆனா மூதாட்டியம்மாக்கு வயதாயிட்டு தானே, நூற்றாறு வயது தானே, சில விஷயங்களை மறந்து இருப்பாங்க சொல்றதுக்கு.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
உடற்பயிற்சியெல்லாம் செய்வாங்களா இருக்கும், நடப்பாங்களா இருக்கும், என்ன சொல்றீங்க?
ம் ம்
அந்த மாதிரியான விஷயங்களை சொல்லுவாங்களா இருக்கும். வெறுமனே நாங்கள் அந்த சாக்லேட்டை சாப்பிட்றாங்க, இனிப்புகளை சாப்பிட்றாங்க, விருந்துகளுக்கு போறாங்கன்றதை மட்டும் அடையாளப்படுத்துறதை விட இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கலாம்.
ம்
அதெல்லாம் நாங்கள் இருந்து ஆறு அமர கதைச்ச மாட்டா பாட்டியம்மா மூதாட்டியம்மா சொல்லுவாங்க.
ம் நான் அப்புறம் நிகழ்ச்சி முடிய கோலண்டு போட்டு கதைப்போமா?
நாங்கள் அமெரிக்க ஜனாதிபதி பற்றி அடிக்கடி பேசிட்டு இருக்கிறோம். பேச வேண்டிய தேவை இருக்கிறதால தான் பேசுறோம். என்ன இப்போ ஏன் கதைக்கிறோம், இப்போ ஏன் பேச போறோம்?
ம் இப்ப ஏன் கதைக்கிறோம்னு சொன்னா, ஒவ்வொரு சிறு பராயத்திலிருந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கனவுகள், ஆசை இருக்கும் இல்லையா?
உம்
எதிர்கால லட்சியம், உன்னுடைய எதிர்கால லட்சியம் என்னென்று கேட்டால் சொல்லுவாங்க, நான் ஒரு வைத்தியராக வர வேண்டும், நான் ஒரு அறிவிப்பாளராக வர வேண்டும்.
உம் சின்ன வயசுல சொல்லுவார்கள் என்ன, சில பேருக்கு வந்து போலீஸ் அதிகாரிகளாக வரணும் என்று ஆசை இருக்கும்.
ம் ம் ம்
அப்படிதான் பதிமூன்று வயது சிறுவன் ஒருவன் அங்கே அமெரிக்காவிலே போலீஸ் துறையில வேலை செய்யணும் என்ற கனவோடு சின்ன வயசுல இருந்தே சொல்லி சொல்லி வளர்ந்திருக்கிறான்.
ம்
ஆனா இன்றைக்கு அந்த சிறுவனால உயிர் வாழ முடியாத அளவுக்கு சிக்கலுக்குள்ளாயிருக்கிறார், மூளை புற்றுநோய்க்குள்ளாயிருக்கிறார்.
வைத்தியர்கள் இன்னும் ஐந்து மாதங்களுக்கு தான் அவர் உயிரோடு இருப்பார் அப்படின்னு சொல்லி சான்றிதழும் வழங்கி இருக்கிறாங்க, சொல்லப்பட்டிருக்க மருத்துவ அறிக்கையின்படி.
உம் அதாவது இரண்டாயிரத்தி பதினெட்டுல இனங்காணப்பட்டது இவருக்கு இப்படி ஒரு மூளை புற்றுநோய் பிரச்சனை இருக்குண்டு.
ம்
இப்ப என்னென்றால், ஏன் இந்த சிறுவனை பற்றி, இந்த டிஜே டேனியல் என்ற பதிமூன்று வயது சிறுவனை பற்றி நாங்கள் பேசுகிறோம் என்றால், அமெரிக்க ஜனாதிபதி மிக உயரிய கௌரவம் ஒன்றை வழங்கியிருக்கிறார்.
ஆமாம், அண்மையில கடந்த செவ்வாய்க்கிழமை அன்று நடைபெற்ற காங்கிரஸ் கூட்டத்தின் போது உரையாற்றிய டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்க ஜனாதிபதியாக இருக்கிறார் தான், ரகசிய சேவையினுடைய புதிய உறுப்பினராக இந்த மூளை புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட இந்த டிஜே டேனியலை பற்றி நாங்க சொல்லியிருந்தோம் தானே, அந்த பதிமூன்று வயது சிறுவனை நான் அறிமுகப்படுத்துகிறேன் என்று சொல்லியிருக்கிறார்.
அதாவது யுனைடெட் ஸ்டேட்ஸ் சீக்ரெட் சர்வீஸ் அப்படின்றதான் அந்த ரகசிய போலீஸ் துறை. அந்த யூனிஃபார்மோட அந்த சிறுவனை மகிழ்ச்சிப்படுத்தி, என அந்த அந்த சிறுவன் அந்த யூனிஃபார்ம் போட்டதும் அந்த முகத்துல அந்த வெளிப்படுத்துற மகிழ்ச்சி இருக்கே, அதை பார்க்கும்போது எங்களுக்கு உணர்வுபூர்வமான ஒரு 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 நிகழ்வா பதிவாகுது.
உம் புகைப்படம் எடுத்து ம்
எனவே இப்படி ஒரு உயரிய கௌரவத்தை வழங்கியிருக்கிறார் அமெரிக்க ஜனாதிபதி. இவரை பற்றி பேசாமல் இருக்கவே முடியல. இவர் செய்யற வேலைகளால உலகத்தின் பல நாடுகள் கொந்தளிக்க ஆரம்பித்திருக்கின்றன. இப்ப சீனா கூட பாருங்க, கனடா மாதிரி கொந்தளிக்க ஆரம்பிச்சிடுது. சீனாவோட தான் முதல்ல முட்டி மோத வலிக்கிட்டார் ட்ரம்ப். என்ன இப்ப சீனா ஒரு பதில் சொல்லியிருக்கிறது.
ம்
சீன ஜனாதிபதி ஜின்பிங் இருக்கிறார் தானே, அவர் கட்டும் கதை ஒன்றை கதைச்சிருக்கிறார்.
ம்
சொல்றார், நாங்க ரெடியா, நீங்க ரெடியாண்டா எதுக்கு நாங்கள் ரெடி? நீங்க வர்த்தக போரை நடத்த ரெடியா இருக்கிறீங்களா, இல்லாட்டி வேறு வடிவிலான போரா?
ம்
அதாவது இப்படி சொல்றாரு, எப்படி தெரியுமா, வரி வரி விதிப்பு போர் அல்லது பொருளாதார போர் அல்லது வேறு வடிவிலான போர்.
ம்
அந்த ஆயுதமேந்தி அடிக்கிற அதை பற்றி கதைக்காம சொல்றார், வேறு வடிவிலான எந்த வடிவிலான போர் என்றாலும் தயார்.
ஓ ஓ ஓ ஓ
ரெண்டுல ஒன்று பார்த்துருவோம்.
ம் இறுதி வரை போராட நாங்கள் தயார்.
ம் ரெண்டுல ஒன்று பார்த்துருவோம், ரெண்டுல ஒன்று பார்த்துருவோம்.
அதுவும் அமெரிக்காவில் உள்ள சீன தூதரகம் அமெரிக்காவில் இருந்தே சொல்லியிருக்கிறாங்க.
ம் கடும் கதையோட கதைச்சிருக்கிறார். உண்மையில சில சில அதிரடியான நடவடிக்கைகள் அப்படி இவர் ட்ரம்ப் செய்யும் போது அது உலக அளவில் பதட்டத்தை ஏற்படுத்தி கொண்டுதான் இருக்கு. அது ஒரு பெரிய ஒரு யுத்தத்தை ஏற்படுத்திருப்போம் தெரியல. அது உலக அளவில் இப்போ நாங்கள் எத்தனை உலக மகா யுத்தங்களை பார்த்துருக்கிறோம் என்ன.
ம்
இப்போ மூன்றாம் உலக மகா யுத்தம் என்ற ஒன்று வந்துட்டா என்ன ஆகும்? இப்போ அடிபடிப்பட்ட வலிக்கிட்டா விபரீதங்கள் கடுமையா இருக்கும்.
ம் எனவே கொஞ்சம் டொனால்ட் ட்ரம்ப் அடக்கி வாசிக்கணும் என்று சொல்றீங்க நீங்க.
என்ன சொல்றீங்க? ஓ, கொஞ்சம் அமைதியா இருக்கிறது நல்லது மாதிரி தான் தெரியுது.
சரி, நான் இன்றைக்கு கால் பண்ணி சொல்றேன்.